என்னங்க பொண்ணு வீட்டுக்காரே, நாங்கள் கேட்டதுக்கு பதிலே காணோம், அமைதியாக இருக்கிறீங்க. எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம்? ஆடி மாதம் முடிட்டோம் நீங்கள், அதான் ஆடி மாதமே முடிஞ்சிச்சு. ஒரு பதில் சொன்னால் நல்லா இருக்கும் எங்களுக்கு. அது வந்து இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு நிலா சொல்கிறா. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு நிலா தானே கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிச்சே. அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சது உண்மைதான், ஆனால் இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா.
ஆமா, இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்றவள நாங்க எப்படி வற்புறுத்த முடியும் சொல்லுங்க.
இத நாங்கள் அன்னைக்கு வந்தோமே, அன்னைக்கே சொல்லிருக்கலாம்ல. அப்பனத்துக்கு எல்லாம் எங்கள் அப்பா அம்மா இஷ்டம்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. இதான் நீங்கள் பொண்ணு வளர்த்துக்கிற லட்சணமா? சும்மா மாற்றி மாற்றி பேசினுக்குதே. ராஜி போதும் நிறுத்து. என்ன நீ விட்டா ஓவரா பேசினே போற. பின்ன என்னங்க அத்தை, இவங்க தானே பொண்ணுக்கு சம்மதம்னு சொன்னாங்க, அந்த பொண்ணு சரின்னு தானே சொல்லிச்சே. இப்போ மாற்றி மாற்றி பேசினுக்குதே. இங்க பாரு ராஜி, நிலா என்ன சொன்னா? கல்யாணமே வேணான்னு சொன்னா. இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் தானே சொன்னா. ஏன் அத்தை, அந்த பொண்ணுக்கு வயசாகல, இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னா 40 வயசு பண்ணிக்கிறாளாமா?
இங்க பாரு ராஜி, நாங்க என் பேத்தி சம்மதத்தை கேட்டுதான் எல்லாத்தையும் பண்ண முடியும். எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் பண்ணிட முடியாது. நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம எல்லாத்தையும் பண்ணிடலாம். வாழ போறது அவங்க தான், அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆமாங்க, உங்கள் பையன் வெயிட் பண்ணுறது இருந்தால் வெயிட் பண்ணட்டும். அப்படி இல்லைன்னா அவனுக்கு பிடிச்ச பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. எங்கள் பொண்ணை மீறி நாங்கள் எதுவும் பண்ண முடியாது.
என்னம்மா தங்கச்சி, நீயும் இப்படி புரிஞ்சுக்காம பேசுறியே? கல்யாணத்துக்கெல்லாம் சரின்னு சொல்லி தலையாட்டினா உன் பொண்ணு, அதை நம்பிதான் நானும் என் பையன்கிட்ட சொல்லிட்டேன். இப்ப அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்காமா. இப்ப திடீர்னு போய் உனக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா அவன் மனநிலைமையை யோசிச்சு பாரு கொஞ்சம்.
அண்ணே, அவள் கல்யாணம் வேணவே வேணான்னு சொல்லலையே, கொஞ்ச நாள் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஏன்னு அவளுக்கு கொஞ்ச நாள் கூட டைம் தர மாட்டீங்களா என்ன? அவள் இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கணும்னு நினைக்கிறாளாம்.
அப்படி என்னம்மா, எங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவ ஃப்ரீடம் போயிடுமா? இல்ல நாங்க தான் அவளை குடும்பம் பண்ண போறோமா? நீங்க பாத்துக்கிறத விட 10 மடங்கு அவளை நாங்க நல்லா பாத்துப்போம். எங்க வீட்டு ராணி மாதிரி பாத்துப்போம், அதை தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ அண்ணே, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்கன்னா சொல்லலை, அவளுக்கு இப்போதைக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அவ்வளோதான்.
சரி, எதுக்குமா இப்போ உன் பொண்ணு கல்யாணம் வேணான்னு சொல்றா? அதுக்கான காரணம் தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
அண்ணே, இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு சொல்கிறதுக்கு காரணமும் இருக்குதான். அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் அண்ணன் அண்ணி கூட இருந்துட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா. இதை மீறி நாங்கள் என்ன பேச முடியும்னு சொல்லுங்க.
ஆமா, பிள்ளை யோசிக்கிறது சரிதான். அண்ணன் அண்ணி கூட வாழணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லையே. ஒரு வருஷமோ 2 வருஷமோ அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிலாவை வந்து கட்டிக்கிட்டு போங்க. இல்லைன்னா இப்பயே இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க. அத்தை, இப்படி மூஞ்சாலட்சம் மாதிரி பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இங்கே பாரு ராஜி, நான் சொன்னது சொன்னது தான். உங்கள் வீட்டு பையன் காத்திருந்தானா என் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி போகலாம். இல்லை உங்களால் காத்துட்டு இருக்க முடியாதுன்னா நீங்கள் வேற நல்ல பொண்ணாக பார்த்துக்குங்க.
சரிங்க, நாங்க பொறுமையா இருக்கோம். என்ன பண்றது, என் பையன் உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டானே, அதுக்காக நாங்க கொஞ்ச நாள் காத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், என் கூட்டு பையன் உங்கள் வீட்டு பொண்ணு மேலே உயிரையே வச்சுன்னுக்குறான். அதுக்கு தான் முதல்ல நாங்கள் பொண்ணு கேட்டு வந்ததே. இப்போ அவன்கிட்ட போய் என்ன சொல்கிறதுன்னு தெரில, புள்ள மனசு நொந்து போயிடுவான். இங்கே பாருங்கண்ணே, உண்மையான காரணத்தையே சொல்லுங்க உங்கள் பையன்கிட்ட. அவனுக்கு எந்த மன வருத்தமும் இருக்காது. பிடிச்ச பொண்ணை காத்திருந்து கல்யாணம் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஆமாம் ஆமாம், விட்டா 4 வருஷம் 5 வருஷம் காத்து நிற்க சொல்லுவீங்க போல. ராஜி, நீ வாயை மூடிட்டு அமைதியா இரு, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இங்க பாருப்பா, உன் பையனுக்கு என் பேத்தி தானே அந்த ஆண்டவன் முடிவு பண்ணியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. உன் பையன் விரும்புகிற அளவுக்கு என் பேத்திக்கு அவன் மேலே விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்காளோ என்னமோ. உன் பையனை காத்திருக்க சொல்லு, அதை பார்த்தாச்சு என் பேத்தி மனசு மாறுதான்னு பார்க்கலாம். பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சு என்னத்தை சாதிக்கிறது? அவங்க வாழ்க்கையை நம்மளே கெடுத்த மாதிரி ஆயிடும். என்ன நான் சொல்றது சரிதானே?
சரிதாம்மா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டு தான். சரிம்மா, அப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ராஜி, ராஜி,
அண்ணா உள்ள வாண்ணா.
என்னம்மா வேலையா இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் டிவி பார்த்துனுக்குறேன். உக்காருண்ணே. இருண்ணே, நான் போய் காப்பி போட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன் நான்.
என்னண்ணா இவ்வளோ நேரத்துக்கு வந்துக்கிறேன்?
அது ஒன்றும் இல்லைம்மா, மனசு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கா, அதனாலதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னண்ணா என்னாச்சு?
அதாம்மா, இன்னைக்கு நடந்த விஷயம் எனக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்குமா. அந்த நிலா பொண்ணு கல்யாணத்துக்கு சரின்னு நம்ம முன்னாடி சொல்லுச்சு. ஆனா இப்போ முடியாதுன்ட்டு அவங்க வந்து சொல்றாங்க. இதுல எதை நம்புறதுமா? ஒருவேளை இவங்களே முடிவு பண்ணிட்டு வேணான்னு சொல்றாங்களோ?
இல்லைண்ணா, அப்படிலாம் இருக்காதே. இவங்க பிள்ளைங்களோட விருப்பத்தை மீறி நடக்கவே மாட்டாங்க. எனக்கு என்னவோ அந்த நிலா மேலே தான் சந்தேகமாகுது. ஒருவேளை அவ யாரனா லவ் பண்றாளோ?
சீச்சி, அந்த புள்ளைய பார்த்தா அப்படிலாம் தெரியலையே. அப்பா அம்மாக்கு கட்டுப்படுற பொண்ணால இருக்கு. அதனாலதான் என் பையனுக்கு அந்த பொண்ணை கேட்கலான்னு நான் முடிவு பண்ணேன்.
அண்ணா, அப்ப நம்ம பொண்ணு கேட்டு போறப்ப சரி சரின்னு தலையாட்டுச்சு, இப்ப வேணான்னு சொல்லுது. அதுக்கு தான் நான் ஒரு டவுட்டு. இல்லைன்னா இந்த வீட்டு பெருசுங்க சேர்ந்து பேசி மனசை மாத்திருக்கலாம்.
இது வேணா நடந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என் புள்ள மேல அந்த அளவுக்கு இந்த வீட்டுல யாருக்கும் நல்ல அபிப்பிராயம் கிடையாது.
ஒருவேளை இவங்கெல்லாம் ஏதாவது தப்பா பேசி நிலா மனசை மாத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்க. இதை போய் என் பையன்கிட்ட சொன்னப்ப ரொம்ப வருத்தப்பட்டாமா அவன். உடனே நான் வெளியில கிளம்பி போறேன்ட்டு போனான். இன்னும் வீடு வந்து சேரல. ஃபோன் பண்ணா ஃப்ரெண்டு கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கான். அவன் பேசின பேச்சிலே தெரியுது ரொம்ப மனசு கஷ்டத்தோடு தான் இருக்கான்னு.
என்னென்ன பண்ணுறது? இந்த பொண்ணு மட்டும் சரின்னு சொல்லியிருந்தா இப்போ நிச்சயதார்த்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கலாம். அவனாடனா முதல்ல அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணோன்றா. அவங்க பாருண்ணே, இன்னும் கல்யாண பேச்சே எடுக்காம இருக்கிறாங்க.
என்னது, இன்னும் கல்யாண பேச்சு எடுக்காம இருக்காங்களா? அதான் ஆடி மாசம்லாம் முடிஞ்சிருச்சுலம்மா, அப்புறம் என்னவா அவங்களுக்கு? இவங்க சட்டுப்புட்டுன்னு கல்யாணம் பண்ணிட்டு இடத்த காலி பண்ணாதானே அடுத்து என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ண முடியும்.
அங்கே தானே சிக்கலே இருக்குதே. நம்ம விக்னேஷ் கொலை விஷயமா அந்த பையன் விசாரிச்சுன்னுக்குறான்ல, அது இன்னும் முடிவுக்கு வரலையா. அது எதனா சின்ன க்ளூ கச்சா நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்றான்.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான்? இவன் எப்போ கண்டுபிடிக்கிறது, எப்போ கல்யாணம் பண்ணி முடிக்கிறது? இனிமே இவன் கிட்ட எல்லாம் பேசக்கூடாது. தங்கச்சி, நீ என்ன பண்ற, நாளைக்கே கிருத்திகாவோட அம்மாவை பார்த்து எல்லாத்தையும் பேசி முடி.
அவங்ககிட்ட நான் என்ன சொல்றது?
ராஜி, அவங்க பொண்ணை இப்படியே விட்டு வச்சிருக்காங்க. பொண்ணுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணுங்க, இல்ல வேற இடம் பாத்துட்டு போறாங்க, அப்படி இப்படி பேசி அவங்க மனசை மாத்த ட்ரை பண்ணு. நீ இங்க சொல்ற சொல்லுல அவங்க அங்க போய் நிக்கணும். அவங்க கல்யாண வேலையை மடமடன்னு ஸ்டார்ட் பண்ணி முடிச்சாதானே அடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாதான் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகும்.
என்ன நான் சொல்றேன்?
ஆமா, அக்கா கல்யாணம் நடந்தாதான் தம்பி கல்யாணம் பண்ணிப்பேன்னு வெயிட் பண்றான்ல. அக்காக்கே கல்யாணம் நடக்கலன்னா அர்ஜுனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க?
ஆமாண்ணே, அந்த பொண்ணு கல்யாணம் இருந்தா தானே என் பொண்ணு கல்யாணம் இருக்கும். இப்போ புரியுதுண்ணே. நான் போய் நாளைக்கே பார்த்து பேசுகிறேன்.
அதுக்குதாம்மா அண்ணன் சொல்றேன், நீ என்னென்ன பேச முடியுமோ அதெல்லாம் பேசு. நீ பேசுற பேச்சுல அவங்க நிச்சயதார்த்த தேதியே குறிச்சிடணும்.
சரிண்ணே, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் இருண்ணே, பருப்பு பாயாசம் செஞ்சுக்கிறேன். உனக்கு பிடிக்கும்ல, நான் எடுத்துன்னு வரேன்.
ம், சரிம்மா. டேய் நிரஞ்சன், நீ விக்னேஷ் கொலையை கண்டுபிடிக்க போறியா? அவன் எப்படி செத்தான்றதை நீ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சினா பழைய சாக்கடையெல்லாம் கலருவ. அதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். உன்னை கல்யாண மாப்பிள்ளையா நிறுத்தி உன் கல்யாணத்தை முடிச்சு இந்த ஊரை விட்டு துரத்தணும். இந்த நிச்சயதார்த்தம் கல்யாணம் நடக்கிறப்போ உனக்கு இதுல தான்டா மனசு இருக்கும். வேலை எப்படி செய்வ? கல்யாணம் முடிஞ்சு நீ ஹனிமூன் போயிட்டு வர்றதுக்குள்ளே இங்க இருக்கிற எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுவேன். பார்க்கலாம் என்னை மீறி எப்படி நீ எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன்னு.
என்ன இப்போல்லாம் ஒரே கஷ்டமாக ஃபீல் ஆகுது, என்னாச்சு நம்மளுக்கு?
நிலா, நிலா.
ஆ, உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்ன விஷயம்?
சாரிங்க, இவ்வளோ நேரத்துக்கு உங்கள் ரூமுக்கு வந்தது தப்பு தான். ஆனால் முக்கியமாக ஒன்று சொல்லணும், அதுக்கு தான் வந்தேன்.
பரவாயில்ல, நான் தப்புன்னெலாம் சொல்லலை. நீங்கள் ரூம் வரைக்கும் வரீங்கன்னா முக்கியமான விஷயமாக தான் இருக்கும். என்னன்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை நிலா, தேன்மொழி நாளைக்கு இங்கே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் லேட்டாக போனால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. உங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்களாம், ஆனால் நீங்கள் பிக் பண்ணலன்னு சொன்னாங்க.
ம், ஆமாம், இப்போ தான் ஞாபகம் வருது. மொபைலை சைலண்ட்டில் போட்டு பேக்லேயே வச்சுட்டேன். இன்னும் நான் வெளியே கூட எடுக்கல.
சரிங்க, நான் கேட்டுக்கிறேன்.
சரி ஓகே, நான் போகிறேன்.
அர்ஜுன் ஒரு நிமிஷம்.
என்ன?
என் மேலே ஏதாவது கோவமா?
உன் மேலே நான் எதுக்கு கோவப்பட போகிறேன்? எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ தூங்கு, நைட் டைமில் இதெல்லாம் பேச வேணாம். நான் உன் ரூம்க்கு வந்ததை வேற யாராவது பார்த்தா தப்பாக நினைப்பாங்க. நான் போகிறேன். எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்.
என்ன இது? அப்போல்லாம் அர்ஜுன் தான் நம்ம கிட்ட பேசுறதுக்கு வருவான், நம்ம அவாய்ட் பண்ணுவோம். இப்போ நம்மளா கூப்பிட்டு பேசினாலும் அர்ஜுன் அவாய்ட் பண்ணுறானே. நான் என்ன பண்ணேன் அப்படி அவனை? எதுக்காக என்னை அவாய்ட் பண்ணுறான்? ச்சே, மனசே கஷ்டமாக இருக்குது. நம்ம எதுவுமே பண்ணாமல் ஒருத்தர் நம்மளை அவாய்ட் பண்ணால் இவ்வளோ கஷ்டமாக இருக்குமா?